பக்தர் கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எல்லை சுடலமாடசாமி பேச்சியம்மன் கோவில் இது. இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு எனக்கு காலம் இருந்து நான் நடத்துற திருவிழா சித்திரை கொடை திருவிழா. இது அஞ்சு நாள் திருவிழா. மிக சிறப்பா இங்க விசேஷமா நடக்கும். ரொம்ப விசேஷமா நடக்கும் இங்க. பக்தர்களுக்கு இங்க அன்னதானம் சிறப்பா நடைபெறு நடக்குது இங்க. ராஜா ஐயா சொல்லையா ஐயாண்டே ஐயாண்டே ஐயா பேச்சு அம்மா ஐயா. இங்க பக்தர்கள் அவங்கவுங்க கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு ஜனங்கள் வழி வழியா இங்க காலமா வந்துகிட்டு இருக்காங்க. குலசாமியா இருக்கிறவங்களும் இங்க வந்துகிட்டு இருக்காங்க. இந்த எல்லையில எந்த குறையும் இல்லாம அந்த ஐயன் எல்லா குறையும் தீர்த்து வைக்கிறார். அந்த பேச்சையும் தீர்த்து வைக்கிறா. சொல்ல மாட ஆவேசமா வந்து நின்னு உத்தரவு கொடுக்குறது இந்த நிமிஷம் வரையும் இந்த நொடி வரைக்கும் அத்தனையுமே நடக்குது. அவர் இங்க நடமாடி வராரு, உலாத்தி வராரு. இங்க இங்க இருக்க மக்களுங்க அத்தனை பேருமே பார்த்திருக்காங்க அவர் பார்வைய. நான் குழந்தையா பாக்குறேன், ஆனா ஜனங்கள் மக்களுங்க அவரை தெய்வமா வணங்குறாங்க, தெய்வமா போற்றி வராங்க. ஐயன் எங்களுக்கு குதிரையில வந்து காட்சி கொடுத்தாரு. நான் இந்த எல்லையை தேடி வந்திருக்கிறேன், இந்த சொல்ல மாட்டேன்னு என் குடும்ப கஷ்டத்தை நீக்கணும்னு சொல்லி வராங்க. அவங்க குறைகளை இந்த ஐயன் கூட இருந்து செல்வமா இருந்து எந்த குறையும் இல்லாம அந்த குடும்பம் மேலும் மேல வளர இந்த ஐயா கூட இருந்து எல்லாருக்கும் உத்தரவு கொடுப்பார். இது சத்திய வாக்கு இங்க. ஐயா வணக்கம் ஐயா, நன்றி.
இதோட ரெண்டாவது வாட்டி வரோம். ஆனால் ஃபஸ்ட் வாட்டி வர்றப்பே தெய்வம் ஓட்ட உணர முடிஞ்சுது. இங்கே தெய்வம் இருக்கிறது உண்மைதான். நான் இப்போ தான் வந்திருக்கேன். பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்குது, வந்து தெய்வத்தை அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம், அவ்வளோதான்.
கோயிலில் நாங்கள் மூணு வருஷம் மூணு மாசமாக வந்துட்டுருக்குறோம். வந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தீர்ந்துருக்கு எனக்கு. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய பேருக்கு நான் சொல்லி இப்போ எங்கள் அக்காங்களாம் வந்திருக்காங்க கோயிலுக்கு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பாசிட்டிவாக உணர்வு?
நிறைய விஷயம் எதுவுமே மைனஸில் போகல, எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் முடிஞ்சிருக்கு. அதனால் சந்தோஷமாக மன நிம்மதியோடு இருக்கிறோம்.
இப்போ தான் கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். வந்தது ஒரு ஒரு அபூர்வமான சக்தி தெரியுது. நம்மளுடைய எவ்வளோ கஷ்டம்னாலும் இங்கே வந்தாக்கா அந்த கஷ்டம் போயிடும். என்ன கோரிக்கை வச்சாலும் நல்லபடியாக நடக்கும். அந்த எண்ணத்துல தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது வந்ததுலேருந்து. அந்த திருப்தி வந்து எல்லாரும் கிடைக்கணுன்ட்டு இங்கே இருக்கிற அந்த சுடல்மலை சாமியை பேச்சு வேண்டிக்கிறேன்.
ஆ நான் இதான் ஃபஸ்ட்டு வாட்டி வந்திருக்கேன். வ- சொன்னாங்க எல்லாரும் அந்த கருப்பு கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நான் இங்கே வந்திருக்கேன். நம்பிக்கை தான், எல்லாம் சொன்னதுனா நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதை நம்பி வந்திருக்கேன். நல்லது நடந்தால் எல்லாருக்கும் நல்லது தானே, அதை நம்பி தான் வந்திருக்கோம்.
உங்களுக்கு எப்படி இந்த கோயில் தெரியும்?
ஆ?
எப்படி இந்த கோயில் தெரிஞ்சுட்டு வந்தீங்க?
ஒருத்தவங்க சொன்னாங்க, அங்க இருக்கிற வீட்டாண்டவர்கள்லாம் போனாங்க, அதை வச்சு நாங்க வந்திருக்கோம்.
நம்பிக்கை.
நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கை தான் அங்க வந்திருக்கேன்.
நான் வேலை செய்கிறாரு. அவரும் இந்த அம்மனை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. சரி, இது மொதல் வாட்டி வரோம். வந்த உடனே அவங்க சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு வந்து குலதெய்வ இது ஈடுபாடு வந்து குறையா இருக்கு. அது சாமி கும்பிடலைங்க. அதனால உன்னோட குலதெய்வத்தை கும்பிடுங்க, உங்களை நினச்சது நடக்கும் அப்படி அம்மன் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் வந்ததுக்கு. ரொம்ப இது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது வந்ததுக்கு.
தெய்வம் கோயில் பேச்சியம்மா சுடலை மாடசாமி. எங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷமா இந்த கோயில் தெரியும். இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். எல்லா இதுக்கும் நாங்கள் வந்துட்டு போகிறோம். ஆடு வெட்டி எல்லாம் பண்ணும்போதெல்லாம் எங்களுக்கு இதில் விசேஷமாக இருக்குது. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த பிறக்கு எல்லாமே இங்கே தான் நல்லா நடந்துச்சு. அதனால எங்களுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம் இது.
ஆக்சுவலாக இந்த கோவிலில் வந்தது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதனால தான் இங்கே வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது செகண்ட் டைம் நாங்கள் வர்றது. இந்த திருவிழான்னு சொன்னாலும் இங்கே வந்தால் நல்லா இருக்கு.
இது நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக அந்த கோயிலுக்கு வரோம். ஆக்சுவலி திருவிழாக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை நான் வந்திருக்கேன். ஸோ ஒரே இதில் சொல்லணும்னா ஒரு விதமான பாசிட்டிவ் வைப் இருக்குது இந்த கோயிலில். சுற்றி வட்டாரத்துலையும் விசாரிச்ச வரைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன் இங்கே இருக்கிற பூசாரியே வந்து இதுக்கு ஒரு தர தல வரலாறு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஸோ மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. வந்ததுக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டு பிளெஸிங்ஸை வாங்கிட்டு போயாச்சு, அவ்வளோதான். பாசிட்டிவ் தான்.
குறியெல்லாம் சொன்னால் நல்லா சொல்லுவாங்க. கோயில் வந்து ரொம்ப சிறப்பான கோயில். எது நினச்சி வரோமோ அதை நல்லா நிறைவேறும். அந்த அம்மா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நல்லா சொல்லுவாங்க. எது சொன்னாலும் நல்லது நடக்கும்.